ஸ்ரீ குருப்யோ நமஹ. தேவானாஞ்ச ரிஷீணாஞ்ச குரும் காஞ்சனஹ நிபம் புத்திபோதம் திரிலோகேசம் தம் நமாமி பிருகஸ்பதிம். மந்திராலய மகான் குரு ராகவேந்திரரை வணங்கி, ஆஞ்சநேய சுவாமியை வணங்கி, எனதருமை குருநாதர் திருமுகு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, நமது குரு சங்கல்பா jothidam channel நேயர் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். guru peyarchi என்ன பண்ண போகுது? முதல்ல பார்த்தோம், ஆறு கிரக சேர்க்கை பார்த்தோம். குரு மாற்றத்தில் என்ன விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத போன பதிவில் பார்த்தோம். guru peyarchi ஏன்னா இந்த வருடத்தில் குரு, சனி, ராகு, கேத்துங்கிற அந்த முக்கிய கிரகங்கள் எல்லாருமே மாறுறாங்க. அதில் ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு, அதாவது ரெண்டாவது மதிப்பெண் வாங்கிய குரு மாறுறார் மிதுன ராசிக்கு. ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாறுறார். வக்கரகதி நிவர்த்தியாகி மே மாதம் இந்த guru peyarchi நிகழ்கிறது. மே பதினொன்றாம் தேதி நிகழ்கிறது. இந்த guru peyarchi என்ன பண்ண போகுது எல்லா லக்னக்காரங்களுக்கும்? முக்கியமாக உங்களுக்கு guru peyarchi அப்படின்னா குரு தசையோ குரு புக்தியோ நடக்கணும். இருந்ததுன்னா கண்டிப்பாக அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். இல்லைன்னா ஒரு இருபது சதவீதம் இருக்கும். மேச ராசிக்கு guru peyarchi எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம இரண்டு இரண்டு ராசிகளாக பதிவுகளை பார்க்க போகிறோம். மேச ராசிக்கு மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்திற்கு குரு போறார். இந்த மூணு, ஆறு, பன்னெண்டு, எட்டு இந்த இடங்கள் எல்லாம் குருவுக்கு சிறப்பான இடங்கள் இல்லை. சுபகிரகங்களுக்கு இந்த மூன்றாம் இடம் உபஜயஸ்தானம் சுபஸ்தானம் அல்ல, மறைவு ஸ்தானம் மாதிரி தான். இந்த மூன்றாம் இடம்ங்கிறது உப ஆயுளை குறிக்கக்கூடிய ஸ்தானமாகவும் மாறும். இப்போ உங்களுக்கு இந்த உபஜயஸ்தானமான மிதுன ராசிக்குள்ள குரு பகவான் வரக்கூடியது எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, மிதுன ராசிக்குள்ள வரக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வை, பூர்வ புண்ணிய பார்வையை உங்களை ஏழாம் வீட்டுக்கு கொடுக்கிறார். தன்னோட ஒன்பதாம் பாக்கிய பார்வையை பதினோராம் வீட்டுக்கு கொடுக்கிறார். ஏழாம் பார்வையான அந்த ஏழு குருவோட ஏழாம் பார்வை அவ்வளவு சிறப்பில்லை. எங்க பார்க்கிறார்? ஒன்பதாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கிறார். சரிங்களா? இது குரு இருக்கக்கூடிய பார்வை. இதுல இந்த ஒன்பது அஞ்சு பார்வை சிறப்பான பார்வைங்க, ரொம்ப நல்லா இருக்கு. திருமணம் கூடி வரும். இப்ப இந்த குரு பலன் இருந்தப்ப ஜாதகமெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா அடுத்த திருமணம் கைகூடி வரக்கூடிய காலமாக இருக்கும். ரொம்ப நல்ல அமைப்பு, வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. உறவுகள் கிட்ட இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். நட்பு உறவுகள் இருந்த பிரச்சனை, கணவன் மனைவி உறவில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு காலமாக இந்த guru peyarchi உங்களுக்கு இருக்கும்.
ஆரம்பம் மூணு மாத காலம் எல்லாமே முயற்சிகள் தான். எடுக்கக்கூடிய முயற்சிகள் முதல் ரெண்டு மாதம் குரு பகவான் மாறினோன்னா மே, ஜூன், ஜூலை இந்த ரெண்டு மாதம் எல்லாம் முயற்சியாக இருக்கும். இந்த முயற்சிகள் எல்லாம் தாமதப்படும். ஆனால் இந்த மே மாதத்திற்கு அப்புறமா திருமணம் கண்டிப்பாக கைகூடி வந்துவிடும். மேஷ லக்னம் மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு ஒரு விஷயம். திருமணம் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமை அவசியம்ங்க. கண்டிப்பாக பொறுமையா இருக்கணும். முதலீடுகள் சார்ந்து கவனமா போங்க. முக்கியமா புது தொழில் ஆரம்பிக்கிறேங்கிறவங்க நூறு சதவீதம் ஜாதகம் பார்த்துட்டு இறங்குங்க. தசாபுக்தி அனுகூலமா இருக்கணும். நான் இந்த மூன்றாம் இடத்தில் குரு இருந்தாருன்னா ஒரு தைரியத்தை கொடுக்க மாட்டார். ஒரு தைரியமான தைரியமற்ற சூழ்நிலையை இந்த குரு கொடுத்துருவார். தைரிய வீரியஸ்தானம்னு சொல்றோம். வீரிய பலம் குறைஞ்சிரும் இந்த குரு அங்க வரப்ப. அதுவும் காற்று ராசி, காற்று கிரகம், கொழுப்பு கிரகம் குரு. சரிங்களா? குருனா மஞ்சள், குருனா தங்கம், குருனா கொழுப்பு. அப்ப இவர் அங்க வர்றது அவ்வளவு சிறப்பு இல்லை. முக்கியமா தொழில், சுய தொழில் செய்யக்கூடியவர்கள் பெரும் முதலீடு சார்ந்த, ஏன்னா சனி பன்னெண்டுக்கு போறதுனால தொழில் எக்ஸ்டென்ஷன் அப்படிங்கிறது நீங்க மே மாசத்துக்குள்ள பண்ணுங்க. அதுக்கப்புறம் மே மாசத்துக்கு அப்புறம் அக்டோபர் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் முதலீடு செய்வதற்கு உகந்த காலம் இல்லை. பிரச்சனை அதனால உருவாகும். எடுத்தேங்க சிக்கிக்கக்கூடிய காலமாக இருக்கும். வாழ்வா சாவாங்கிற மாதிரி கொண்டு போய் நிறுத்திடுவாரு. கவனமாக இருங்க. தந்தை வழி, தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்கும். பார்த்துக்குங்க. அப்பா அப்பா சம்பந்தப்பட்ட விஷயம் அப்பாவுக்கு தொந்தரவுகளை கொடுக்கலாம். பாக்கியங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்ல பார்க்கறாரு, அதனால் பிரச்சனை இருந்ததுன்னு தீர்க்கக்கூடியதாக இருக்கும். மூத்த சகோதர உறவுல ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம மேன்மையை கொடுக்கும், லாபங்கள் அதிகரிக்கும், சந்தோஷம், ஒரு திருப்தி, அந்த விஷயத்தை வளர்த்து கொடுக்கக்கூடியவராக இருப்பார். வேலை வாய்ப்பு, பதவி கிடைக்கிறது, இது எல்லாமே வந்த இது நாள் வரைக்கும் இருந்த சிக்கல்கள் தீரக்கூடியதா இருக்கு. சனியின் நிலை பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கார். அவ்வளவு சரியா இல்லைனாலும் குரு மாற்றம் நன்று. அதுக்கப்புறம் ராகு வரக்கூடியதும் நம்ம பின்னாடி பதிவு பார்ப்போம். ராகு மாறுறதும் அனுகூலமாகவே இருக்கு மேசராசியை பொறுத்த வரைக்கும். திருமண பாக்கியம் கைகூடி வரும். வருமானம் சார்ந்து தாமதம் இருக்கும், ஆனா வந்துடும், கொஞ்சம் வந்துடும். மூன்றாம் இடம் குருவிற்கு சிறப்பில்லைனாலும் குரு பார்க்க கோடி நன்மையின் குரு பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாம் சிறப்பான இடமா இருக்கிறதுனால ரொம்ப அற்புதமான பலன்களை அனுகூலமாக தான் இருக்கு. இஷ்ட தெய்வ வழிபாட்டை பண்ணுங்க, வேற எதுவும் வேண்டியதில்லை. இஷ்ட தெய்வ வழிபாடு ரொம்ப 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 உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். கவனமாக இருக்க வேண்டியது எங்க அப்படின்னு சொல்லியிருக்குன்னா பொருளாதாரம், முதலீடுகள், இளைய சகோதர உறவு, தைரியமற்ற தன்மை, இதிலெல்லாம் குரு கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்கணும். அடுத்தது ரிஷபராசி. ஜென்ம குரு முடியுது. ஜென்ம குரு ராமன் வனத்திலே அப்படின்னு ராமருக்கு ரா குரு ஜென்ம ராசியில் இருக்கிறப்ப தான் அவர் காட்டுக்கு போனார். தனிமையை கொடுத்தது, தனிமையாக விலகி விலகி இருந்த அந்த விஷயங்கள் எல்லாம் போய் குரு பலம் நிறைந்த காலமாக நீங்கள் மாறுறீங்க. சுப நிகழ்வுகள் நடைபெறும். கடன் சுமை, ஆரோக்கியம், இதில் கவனம். ஏன்னா குரு பார்க்குற இடம் வளர்ச்சி. அப்போது நம்ம உறவுக்காக, நட்புக்காக, மனைவிக்காக அப்படின்னு ஏதாவது கடன் வாங்க வேண்டிய கட்டாயம், காலத்தின் கட்டாயமாக தசாபுக்தி நல்லா இல்லைன்னா கண்டிப்பாக பண்ணும். ஸோ அது வளர்த்து உற்றும், அங்கே மாத்திரம் பார்த்துக்கணும். கடன் வாங்கும் விஷயத்தில் ரொம்ப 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 கவனம். ஏன்னா ஒன்றன் பின் ஒன்றாக அது வளர்ந்துரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வேலையில் நல்லதொரு மாற்றம் வரும். வேலை மாற்றம் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன், கிடைக்கல. சனி மாறுறாரு, குருவுடைய பார்வை பத்தாம் இடத்துக்கு வருது. பதவி சம்பந்தப்பட்ட விஷயம் வேலையில் ஒரு உயர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். திருமணம் சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். முயற்சி வந்து பலிதமாகக்கூடியதாக இருக்குது. திடீர் வருமான உயர்வை கொடுக்கும். திடீர் வருமான உயர்வு கண்டிப்பாக உயர்வா வீழ்ச்சியாங்கிறது உங்கள் தசாபுக்தியை பொறுத்து இருக்கு. உங்கள் தசாபுக்தி ஜாதகத்தில் என்ன போயிட்டு இருக்கு, குரு மிதுன ராசியில் இருக்கிறப்ப யார் கூட போய் காம்பினேஷன் ஆகிறார். ஏன்னா அங்கே ஒரு கிரகம் இருக்கிறப்ப இந்த செயல்பாடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த குரு இருக்க பார்க்கக்கூடிய இடங்கள்லையும் குரு அமரக்கூடிய இடத்துலையும் நம்ம ஜாதகப்படி ஒரு கிரகம் இருந்ததுன்னா அதோட தன்மையும் சேர்ந்து வேலை பண்ணுறப்ப அது வளர்ச்சியா வீழ்ச்சியாங்கிறத நம்ம ஜாதகம் தான் சொல்லும். காமனாக ரெண்டாம் இடத்துக்கு வர குரு அப்படிங்கிறது வருமானம் சார்ந்த விஷயங்கள், பேச்சில் இருந்த ஒரு விஷயங்கள், இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியதாக இருக்கும். முதல் ஜூன் மாதம் வந்து ஆகஸ்ட் மேலே மாறுறாரு. ஜூன் டு ஆகஸ்ட்னு வச்சுக்கோங்க. இந்த காலத்தில் தான் பொருளாதாரத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இருக்கணும். அதுக்கப்புறம் இது வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வார்த்தைகளில் கவனம் தேவை. வாழ்க்கை வசதிகள் எல்லாம் கூடி வரும் நேரமாக இருந்தாலும் பேச்சுனால கெடுத்துக்காதீங்க. உங்களுக்கு ஏன்னா அஷ்டமாதிபதியும் கூட லாபத்தையும் கொடுப்பேன், முதல்ல எட்டோட வேலையை செஞ்சிடுவேன். அப்போ பேச்சுனால பிரச்சனை. உபதேசம் பண்ண குருன்னா உபதேசம், அட்வைஸு பண்ணாதீங்க, வேணாம், ஃப்ரீயாக விட்டுருங்க. யாருக்கும் போய் அட்வைஸ் கொடுக்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். சரிங்களா அன்பர்களே? வெண்ணெய் தானம், வெண்ணெய் இருக்கு இல்லையா, இந்த வெண்ணெய் வந்து தானம் கொடுங்க. முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்யுங்க, ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.